வணக்கம். எப்படி அந்த கல்யாணத்துக்கு முந்தைய அந்த 3 நாள் கொண்டாட்டங்கள் போயிட்டு வந்தீங்களா? எப்படி இருந்தது கொண்டாட்டம்லாம்? அப்புறம் சாப்பாடு எப்படி இருந்தது? நல்லா இருந்தது இல்ல? ரொம்ப சிறப்பா ஒரு வேளைக்கு இருந்த உணவு வகைகள் மறுவேளைக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் கண்ணை விரிய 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 திறந்து வச்சு சாப்பிட்ற மாதிரி உலகத்தில் இருக்கின்ற மிகச்சிறந்த உணவு வகை எல்லாமே அங்க அடுக்கி வச்சிருந்தாங்க. அப்புறம் நம்முடைய அம்பானியே வந்து பரிமாறினார். அது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் இல்ல? எந்த கல்யாணத்தை சொல்றேன் அப்படின்னு கேக்குறீங்களா? ஏங்க நீங்க எல்லாம் போயிட்டு வரல, நாம எல்லாருமே தானே போனோம். நம்ம எல்லாருமே அந்த கல்யாண கொண்டாட்டத்துக்கு மொய் எழுதியிருக்கோங்க. இல்லைன்னு சொல்றீங்களா? இல்ல இல்ல, நம்ம எல்லாரும் கொடுக்கிற அந்த மொய் பணத்தை தான் அம்பானி 1000 கோடி ரூபாய் செலவில் அந்த திருமண முந்தைய கொண்டாட்டங்களை பண்ணியிருக்காரு. எங்கன்னு கேக்குறீங்களா? வேற எங்க, நம்ம குஜராத்ல ஜாம் நகர்ல தான். ஜாம் நகர்ல ஜாம் ஜாம் ஜாம்னு நடந்து முடிஞ்சாச்சு. மார்ச் 1, 2, 3 நாளும் திருமணத்துக்கு முந்தைய கொண்டாட்டங்கள். சரியா? சரி, அப்ப எப்ப திருமணம்னு கேக்குறீங்க? ஜூலை 12ங்க. ரெடியா இருங்க, திரும்ப போகணும் நம்ம எல்லாரும் கல்யாணத்துக்கு. ஏன்னா நாம கொடுக்கிற மொய் பணத்துலதான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. புரியலையா? தினம் தினம் நீங்க பெட்ரோல் போடுறீங்களா இல்லையா? அதுல எவ்வளோ பணம் அவங்களுக்கு போய் சேருது தெரியுமா? நாம போடுற 110 ரூபாய் ஒரு லிட்டர் பெட்ரோல்ல கிட்டத்தட்ட 80 ரூபாய் அவர்களுக்கு லாபமாக போய் சேருது. ஓகேயா? அப்புறம் நம்ம சாப்பிட்ற உணவு வகை, அதுவும் நம்முடைய விவசாயிகள் உழைச்சு உழைச்சு உருவாக்கி அவங்க கிட்ட தான் கொடுக்க வேண்டிய சூழல் நம்முடைய ஒன்றிய அரசு செஞ்சு வச்சிருக்கு. அப்புறம் உடை, அதை எடுத்துக்கிட்டாலும் நம்முடைய நெசவாளர்கள் நெய்து அங்கதான் கொடுக்குறாங்க. எல்லாமே எல்லாமே. அப்புறம் கேஸ், நம்ம வீட்டுல வாங்குற கேஸ் இருக்கு இல்ல, மாசம் மாசம் வாங்குறோமே 1000 சொச்ச ரூபாய் கொடுத்து, அதுக்கும் அவர் தான் உருவாக்குறாங்க. இப்படி எல்லாமே அவர்களுக்கு உருவாக்குகிறார்கள். நாம அதுக்கு வரி கட்டி வரி கட்டி வரி கட்டி கூடுதலாக லாபம் வேற வச்சு கொடுத்துட்டு இருக்கோம் அவங்களுக்கு. அப்ப நம்ம கொடுக்குற மொய் பணத்துல தானே அம்பானியே வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால நம்ம தான் அங்க முக்கிய விருந்தினர்கள். ஓகே, அங்க வந்து சேர்ந்த மார்க் ஜுக்கர்பர்க், பில்கேட்ஸ் இவங்களையெல்லாம் விட நாம தான் முக்கியமான விருந்தாளிகள். சரி, அதுதான் முக்கியமானா இப்போ இந்த போன் ஒன்று வச்சிருக்கோம்ல, ஜியோ போன், ஜியோ நம்பர், அதுவே கூட அவரோட தாங்க. அதனால நம்ம கட்டுற அந்த ரீசார்ஜ் எல்லாமா சேர்ந்துதான் அவரை உலக பெரும் பணக்காரராக ஆக்கி வச்சிருக்கு. அதுல இந்த ஜியோ போன் ஃப்ரீ சிம்னு ஒன்று கொடுத்தாரு தெரியுமா? அது எப்போ ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நம்முடைய ஒன்றிய தலைவர் 56 இன்ச்சு டிமானிட்டைசேஷன் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அவர் கொடுத்தாரு. ஏன் ஏங்க புள்ளி வச்சா கோலம் போட்டுக்க தெரியாதா? இல்ல கோட்டை உங்களுக்கு எனக்கே தெரியாதா?
டிமானிட்டைசேஷன் அறிவிக்க போற அப்படின்னா உன்னோட கருப்பு பணத்தை நீ அதுக்கு முன்னாடி வெள்ளையாக்கிக்கோ அப்படின்னு அர்த்தம். எப்படி வெள்ளையாக்கினார் அம்பானி? அதை ஃப்ரீ சிம்மா இந்தியா முழுக்க கொடுத்தாரு. கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்கு ஃப்ரீ சிம்மா அந்த கருப்பு பணத்தை மாத்தி கொடுத்தாரு. அப்புறம் நம்ம வாங்கினோம் அதை. அப்புறம் நமக்கு அந்த வசதி பழகி போச்சு, அந்த ருசி கண்டுட்டோமா. அதனால டிமானிட்டைசேஷன் ஆறதுக்கு முன்னாடியே கருப்பு பணம் எல்லாம் வெள்ளையாயாச்சு. ஓகே, அப்புறம் நாம வேற அந்த ருசியை கண்டுட்டோம். அதனால என்ன பண்ணாரு, அந்த டிமானிட்டைசேஷன் முடிஞ்ச உடனே இல்லை நீங்க வாங்கிடுங்க, இதுதான் டேரிஃப் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளால அந்த வசதியிலேருந்து வெளியில வர முடியல. திரும்பவும் நாம அம்பானிக்கு ரூபாய் கொடுத்து ஜியோவை வாங்கிட்டோம். இப்போ புரியுதா? டிமானிட்டைசேஷன் நம்முடைய ஒன்றிய தலைவர் அறிவிக்கிறார்னா அது இவருடைய நலனுக்காக தான். இல்லைன்னா நம்ம பின்னாடி எங்கேயாவது அம்பானி வந்து நின்னாராங்க, நம்ம ரூபா நோட்டை மாத்துறதுக்கு நின்னோமே அது மாதிரி நின்னாரா? அவங்கள்ட்ட தானே உலகத்திலேயே மிக அதிக பணம் இருக்கு, அவங்க ஏன் பின்னாடி வந்து நிக்கல அம்பானியும் அதானியும்? ஏன்னா அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுடைய கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவது மாதிரி நம்முடைய ஒன்றிய தலைவர் அவர்களுக்கு திட்டங்களை வகுத்து கொடுத்துட்டார். இது மாதிரி அறிவிக்க போறா, அதுக்கு முன்னாடி நீங்க பிளாக்கை வெள்ளையாக்கிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆக்கிட்டாங்க. சரி, அப்பதான் பெரிய உதவி பண்ணார் நம்முடைய ஒன்றிய தலைவர். இப்ப கல்யாணத்துக்கும் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் கூட இல்லை, கல்யாணத்துக்கு முந்தைய 3 நாள் கொண்டாட்டங்கள். கல்யாணம் ஜூலை 12 தான். அதுக்கு முன்னாடி நடந்த இந்த 3 நாள் கொண்டாட்டம் இருக்குல்ல குஜராத் ஜாம் நகர்ல, ஜாம் ஜாம் ஜாம்னு நீங்க நடத்துங்க, என்னோட பரிபூர்ண ஆசீர்வாதம் உண்டு, அட்சதை உண்டுன்னு நம்முடைய பிரதமர் அவர்கள் இவர்களுக்கு அட்சதை தூவியிருக்கிறார். எப்படி அப்படின்னு கேக்குறீங்க. ஒண்ணும் இல்லை, குஜராத்ல உள்ள அந்த ஜாம் நகர்ல உள்ள ஏர்போர்ட் விமான நிலையம் இருக்குல்ல, அது ஒரு சின்ன ஏர்போர்ட். அதனால தினமும் 6 விமானம் தான் அங்க வந்து இறங்க முடியும், போக முடியும். ஓகே, அப்படி இருக்கிற விமான நிலையத்துக்கு தற்காலிகமா சர்வதேச விமான நிலையம்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க நம்முடைய ஒன்றிய அரசு, நம்முடைய 56 இன்ச்சு. அப்படி கொடுத்தா என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வெளிநாடுகள்ல இருந்து எவ்வளோ விஐபிஸ் வந்து சேர்ந்தாங்க. அவங்க டெல்லிக்கு வந்து அங்கேருந்து ஒரு ஃபிளைட்டை பிடிச்சி குஜராத்துக்கு போறதெல்லாம் பாவம், அவங்களுக்கு எவ்வளோ டயர்டா வருவாங்கல்ல. அதனால நேரடியாக குஜராத்துக்கு வந்து சேர்றதுக்காக ஜாம் நகரோட விமான நிலையத்துக்கு சர்வதேச விமான நிலையம்னு ஒரு 10 நாளுக்கு அவங்க அந்த அந்தஸ்தை உயர்த்தி கொடுத்துட்டாங்க. எந்த 10 நாள் அப்படின்னா பிப்ரவரி கடைசி வாரம், அப்புறம் மார்ச் 5ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா மார்ச் 3ஆம் தேதி கொண்டாட்டம் முடிஞ்சு மார்ச் 4ஆம் தேதி ஒரு நாள் ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் கிளம்பிட்டோம் 5ஆம் தேதி அப்படின்னு இந்த 10 நாளுக்கு குஜராத் ஜாம்நகர் விமான நிலையத்துக்கு சர்வதேச விமான நிலையம்னு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டுல 6 பேர் தான் இருக்க முடியும், 6 பேர் தான் புழங்க முடியும்னு இருக்கக்கூடிய வீட்டுல திடீர்னு ஆயிரக்கணக்கான பேர் வந்து நின்னா அந்த வீடு விரிவடையுமா? இல்ல இல்ல. ஆனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, உனக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்துட்றோம், உங்க விமானங்கள் தனியா வந்து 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 இறங்கட்டும், திரும்ப கூட்டிட்டு போயிட்டோம் அப்படின்னு ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்க.
இந்த ஏற்பாடு, இந்த அனுமதி கொடுத்ததற்கு யாரெல்லாம் கூட துணை நின்னாங்கன்னா, நம்முடைய உள்துறை அமைச்சகம் அமித்ஷா அவர்கள், நம்முடைய நிதி அமைச்சகத்தின் நிர்மலா சீதாராமன் அவர்கள், அது மாதிரி சுகாதாரத்துறை அமைச்சகம், இது மூணுமா சேர்ந்துதான் இதற்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சு கொடுத்துருக்காங்க. ஐயா சாமி, நல்லபடியா கல்யாணத்தை நடத்து, உங்களுடைய அடிமைகளாகத்தானே ஒன்றிய அரசு இருக்கிறது, ஆனால் நீங்க கேட்டா நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்வோமா? ஆகட்டும் அரசே அப்படின்னு, ஆகட்டும் ராஜா அப்படின்னு கும்பிடு போட்டிருக்காங்க, ஆகட்டும் அம்பானி அவர்களேன்னு கும்பிடு போட்டிருக்காங்க. இப்படியாக தன்னுடைய பெரும் முதலாளி சொல்கின்ற அல்லது கேட்கின்ற ஒரு விஷயத்தை செய்து கொடுப்பதற்காக ஒன்றிய அரசு வேலை பார்த்து கொண்டிருக்கிறதுன்னு நம்ம எத்தனை தடவை சொல்லியிருக்கோம். பெரும் முதலாளிகளுக்கான அரசாகத்தான் இது இருக்கிறது, எளியவர்களுக்கு, இந்திய மக்களுக்கான அரசாக இல்லை. இப்போ வந்தே பாரத்னு ஒரு ட்ரெயின் விட்டுருக்காங்கல்ல, அந்த ட்ரெயின் போட்டியில முன்னாடி போனோம், மற்ற ட்ரெயினை விட வேகமா போகணுங்கிறதுக்காக என்ன பண்ணாரு நம்முடைய ஒன்றிய தலைவர்? மற்ற ட்ரெயின் எல்லாம் கூடுதலாக நேரம் எடுத்துக்கிட்டு மெதுவா போங்க, 3 மணி நேரத்துல போகணும்னு இருந்தா 3.5 மணி நேரத்துக்கு எடுத்துக்கோங்க, வந்தே பாரத் 3 மணி நேரத்துக்குள்ள போயிடணும் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். Vande Bharat is the fastest train in India அப்படிங்கிற ஒரு சிந்தனையை உருவாக்கணும், ஒரு கட்டமைப்பு, ஒரு பொய்யை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காருல்ல, அது மாதிரிதான் இதுவும். ஒன்றிய அரசை நாங்கள் தான் ஆட்சி செய்கிறோம், bjp தான் ஆட்சி செய்கிறதுங்கிறது ஒரு பொய் பிம்பம். உண்மையிலேயே ஆட்சி செய்யறது யாருன்னா அம்பானி, அதானி போன்ற பெரும் முதலாளிகள். அவர்களுக்காகத்தான் நம்முடைய ஒன்றிய தலைவர் எல்லா திட்டங்களையும் செய்கிறார் என்று மிக சமீபத்தில் நம்முடைய சுப்ரீம் கோர்ட், உச்ச நீதிமன்றமே இந்த மாதிரி ஒரு கருத்தை சொன்னது அப்படின்னா எப்படிப்பட்ட உண்மையை உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு நாள் வந்து சேருங்க. என்ன நாள் தெரியுமா? நம்முடைய ஒன்றிய தலைவர் திடீர்னு ஆர்டர் போடுவார். என்னன்னா, இன்னைக்கு அம்பானி வீட்டு திருமணத்துக்காக இந்திய தெருக்களில் அவர்களுடைய ஊர்வலம், கல்யாண ஊர்வலம் வரப்போகிறது. அது ரொம்ப பிரபலமா, ரொம்ப செல்வந்தர்கள் வீட்டு திருமணம், செல்வந்தர்கள் வீட்டு ஊர்வலம்ங்கனால பஞ்சை பராரிகள், ஏழைகள், கிழிந்த துணியோடு இருக்கக்கூடிய நீங்கள், குளிக்காமல் வேர்வை நாற்றத்தோடு இருக்கக்கூடிய நீங்கள், எலும்பும் தோலுமாக வற்றலுமாக இருக்கக்கூடிய இந்திய மக்கள், நீங்கள் யாரும் தெருவுக்கு வரவே கூடாது, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்குள்ள கதவை பூட்டிட்டு உட்காரணும். தெருவுல யாராவது இறங்கினீங்கன்னா உடனே உங்களை சுட்டு கொன்றுவோம், குண்டு மழை பொழியும் உங்கள் மேல, இல்ல கண்ணீர் புகை போடுவோம், இல்லை உங்களை தேச விரோதின்னு சொல்லுவோம், அதனால ஜாக்கிரதையா இருங்க, வீட்டுக்குள்ள இருங்க, ஓகேயா அப்படின்னு ஒரு சட்டம் போடுவார் நிச்சயமாக. அப்படி இல்லாமல் நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும், நம்முடைய இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? நம்முடைய முதல்வர் முன்னெடுத்திருக்கின்ற இந்தியா கூட்டணியை சிந்தாமல் சிதறாமல் காப்பாற்றி வெற்றி பெற வைத்து ஒன்றிய அரசாக அதை நம்முடைய இந்தியா கூட்டணியை உருவாக்க வேண்டும். அங்கே இருக்கின்ற அராஜக அரசை நீக்கியாக வேண்டும். இல்லை என்றால் 56 இன்ச் எந்த எல்லைக்கும் போவார் தன்னுடைய நண்பர்களுக்காக. அதை நிறைய முறை பார்த்தாச்சு. தயவு செய்து இந்திய வாக்காளர்களை, இந்தியாவை காப்பாற்றுங்கள். இந்திய இளைஞர்களே, எதிர்கால இந்தியாவை, உங்களுக்கான எதிர்கால இந்தியாவை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள். இல்லை என்றால் என்டிஏ கூட்டணி என்பது நேஷனல் டிஸ்ட்ரக்டிவ் அலையன்ஸ் என்று நம் அத்தனை பேருக்கும் தெரியும். அது இன்னமும் அராஜகமாக, இன்னமும் கொடூரமாக, இன்னமும் விஸ்தாரத்தோடு, விஸ்தீரணத்தோடு, இன்னமும் வெறியாக இந்தியாவை சுரண்டும், இந்தியாவை சுரண்டும், இந்தியாவை சுரண்டும், இந்தியர்களையும் சுரண்டும். நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வோம். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்னெடுக்கின்ற இந்தியா கூட்டணியை வெல்ல வைப்போம். நன்றி, வணக்கம்.